அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலி வந்து ஒரு திரைப்படத்தை பற்றிய காணொலி. திரைப்படம்னு சொன்னோடனே வந்து இந்த டிராகனு, இந்த இப்போ வந்து ஒரு படம் வந்து ஒரு கேவலமான படம், படத்துல பேர் டியூடு, இந்த மாதிரி படங்கள்லாம் கிடையாது. தேசிய தலைவர் திரைப்படம்னு வந்து ஒரு திரைப்படம் வந்து ஒரு ஒரு வாரமா வந்து நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த தேசிய தலைவர் திரைப்படத்தை வந்து ஏன் பார்க்க வேணும்? நான் ஏற்கனவே இந்த படத்தை பத்தின ஒரு விமர்சனம் முன்னாடியே போட்டிருந்தேன். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து நீங்க காமிச்சிருக்கீங்க, இது தவறான விஷயம். அவர் வந்து ஐஎன்ஏல வந்து ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி ஒரு இது, ப்ளஸ் வந்து ஆர்மி யூனிஃபார்ம்ல வந்து பட்டி அடிச்சிருக்கிறது, இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது அப்படின்ட்டு ஒரு ஆக்கப்பூர்வமா வந்து முன்னாடி சொல்லியாச்சு. ஐயா நவமணி நவமணி தேவரும் வந்து பார்த்தீங்கன்னா அதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாரு. சௌத்ரி தேவர் அண்ணன் எல்லாருமே பேசியிருந்தாங்க. பட் அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் பண்ணாமே படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ரிலீஸ் ஆனாலும் இந்த படத்தை வந்து குறிப்பா தேவர் சமுதாய இளைஞர்கள் வந்து கொண்டாடுறாங்க. திருநெல்வேலி, மதுரை, விருதுநகர், இன்னைக்கு கூட வந்து சிவகங்கை மாவட்டத்துல தேவகோட்டையில அண்ணன் இசக்கி ராஜா இவர் காசிராஜா தேவர் அவர்களுடைய தலைமையில வந்து அருணா தேட்டர்னு ஒரு தேட்டர்ல வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு. காலையில ஷோவும் ஈவினிங் ஷோவும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அங்கங்க வந்து பார்த்தீங்கன்னா சமுதாய தலைவர்கள் தான் வந்து இதை ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்க. இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படத்தை வந்து சில தவறுகள் இருந்தாலும் நம்ம ஏன் இதை போய் பார்க்கணுன்ற ஒரு கட்டாயம் வந்து இருக்கு. ஏன்னா இந்த படம் வந்து ஓடலைன்னா நாளைக்கு இந்த கேரக்டரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்துல கொண்டு வர்றதுக்கு எல்லா தயாரிப்பாளர்களும் சரி, எல்லா இயக்குநர்களும் சரி கண்டிப்பா யோசிப்பாங்க. வேற ஒரு படமா, அதாவது இந்த படம் வந்து முழுக்க முழுக்க வந்து அவர் பத்தின படம்ன்றனால வந்து நம்ம இந்த மாதிரி விஷயங்களை தேவர் சமுதாய இளைஞர்கள் மட்டும் கொண்டாடுற மாதிரி ஒரு விஷயம் ஆகி போச்சு. ஆனா இதே இது வேற ஒரு சுதந்திர போராட்டம் சம்பந்தப்பட்ட படத்திலேயோ, இல்ல காங்கிரஸ் கட்சி சம்பந்தப்பட்ட படத்திலேயோ, இல்ல ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சம்பந்தப்பட்ட படத்திலேயோ, இல்ல அவர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய பயோகிராபியில சம்பந்தப்பட்ட படத்திலேயோ தேவருடைய ஒரு கேரக்டர் உள்ள வரப்போ அது வந்து மோஸ்ட் பவர்ஃபுல் கேரக்டரா இருக்கும். Because அதுல இருக்கிற அந்த ஒட்டுமொத்த சுபாஷ் சந்திர போஸோட வரலாறுல வந்து இந்த கேரக்டர் வரப்ப இவருக்கு அவருக்கு என்ன சம்பந்தன்றதை வந்து போறப்ப அது நேச்சுரலா போகும் அப்படியே. இது வந்து பாத்தீங்கன்னா தேவர் ஐயாவோட ஆட்டோபயோகிராஃபியும் கிடையாது. பட் இருந்தாலும் அங்கங்க வந்து சில உண்மை சம்பவங்கள், சில விஷயங்கள் இதெல்லாம் கொண்டு வந்து இமானுவேல் சேரனோட கொலை வழக்கு இது எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்து ஒரு படமா எடுத்துட்டாங்க. இந்த படம் வந்து சக்சஸ் ஆகணும்னா நாளைக்கு வந்து எந்த இடத்துலயுமே வந்து இந்த கேரக்டர் வந்து சினிமா துறையில வந்து பேசுறதுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கக்கூடிய ஒரு காலத்தின் கட்டாயம் வந்துடும். ஆக இந்த படத்தோட பட்ஜெட்டு வெறும் மூணு கோடியில இருந்து நாலு கோடி மட்டும்தான். அந்த வசூலியாவது வந்து அதை தாண்டி கொடுத்தாதான் வந்து அந்த ப்ரொடக்ஷன் டீமுக்கும் பிளஸ் வந்து படத்தை எடுத்த இயக்குனருக்கும் பிளஸ் வந்து அது நடித்த பஷீர் அவருடைய உருவத்தோற்றம் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய உருவத்தோற்றமாகவும் முகத்தோற்றம் அப்படி மேட்ச் ஆகுது. பழைய அவருடைய படத்துலையும் சரி, அதாவது அவருடைய தேவரையாவுடைய பழைய புகைப்படங்கள் பார்த்தா அது அப்படியே அந்த கேரக்டர் வந்து மேட்ச் ஆகுது.
அவரும் ஒவ்வொரு ஷோ நடக்கிற இடத்துலலாம் வந்து ப்ரொமோஷனுக்காண்டி அதே மாதிரி கேரக்டர் வந்து தேவர மாதிரி கேரக்டர்ல வந்து அதே ட்ரெஸ் கோடு எல்லாத்தையும் போட்டு ஒவ்வொரு இடத்தையும் போய் ப்ரொமோஷன் பண்றாங்க. பட் இருந்தாலும் இளைஞர்கள் வந்து இந்த விஷயத்தை, இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா சக்சஸ் பண்ணி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை தான் நம்ம இருக்கோம். படம் வந்து பார்த்தீங்கன்னா பல விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு அது முத்துராமலிங்க தேவரையாவோட படம். ஸோ அதனால வந்து அதுல நம்ம இருக்கிற சில கற்பனை விஷயங்களை வந்து தவிர்த்துட்டு ஒரு சில நிறைய உண்மை விஷயங்கள் இருக்கு, நம்ம அதை வந்து ஒரு எடுத்து கொண்டு போக வேண்டியதான் இருக்கு. இது வந்து தியேட்டர்ல போடுறப்ப அமரன் பாட்டு போடுறது, அடுத்து வந்து சண்டைக்கோழி படத்துல ஒரு பாட்டை போடுறது, அந்த மாதிரி உற்சாகப்படுத்துறது, நிறைய இடத்துல வந்து ப்ரொமோஷன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனா வந்து இதுக்கு நெகட்டிவ் ப்ரொமோஷன் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் வந்து இது நெகட்டிவ் ப்ரொமோஷன் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்ரேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து என்ன நம்ம சொன்னாலும் அதை அவங்க மாத்திக்க போறதுன்னு கிடையாது. இருந்தாலும் நம்ம வந்து இப்ப நானே ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் வந்து இன்னைக்கு படம் வந்து அது ஓட வேண்டிய கட்டாயத்துல வந்து நம்ம இருக்கு. தயவுசெய்து இளைஞர்கள் இந்த டியூடு இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா கேவலமான கேடுகட்ட படங்களை பார்க்காம ஒரு தேசிய தலைவர் நம்மளுடைய சமுதாயத்தில் பிறந்தாருக்காண்டி வந்து ஒரு சாதிய தலைவர் ஆக்கப்பட்ட ஒரு தலைவர், ஒரு இந்தியன் நேஷனல் ஆர்மி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து அதிக அதிகபட்சமான இளைஞர்கள் போக காரணமாக இருந்த ஒரு தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை வந்து தமிழ்நாட்டில் கூட்டி வந்து மதுரையில் மாநாடு போடுவ அவருக்கு பார்வர்ட் பிளாக் கட்சியை வந்து கொண்டு வந்த ஒரு தேசிய தலைவர். அது மட்டும் இல்லாம கடைசிக்கு இறுதி காலம் வரை கட்ட பிரம்மச்சாரியமாக வாழ்ந்து தேசியத்தையும் தெய்வத்தையும் உயர்த்தி பிடித்த ஒரு தலைவர். அது மட்டும் இல்லாம அங்க மதுரையில இருந்த கம்யூனிஸ்ட் அன்னைக்கு இருந்த வந்து பாத்தீங்கன்னா வந்து தொழிலாளர்கள் கூட்டமைப்பின் தலைவராக இருந்த ஒரு தலைவர். இவ்வளவு பன்முகத்தன்மை கொண்ட ஒருவர். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு தலைவர்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒண்ணு அவங்க பர்சனல் வாழ்க்கை வந்து ரொம்ப இதா இருக்கும், இல்ல பர்சனல் லைஃப்ல நல்லா இருப்பாங்க, பொது வாழ்க்கையில வந்து தோத்து போயிருப்பாங்க. பட் பொது வாழ்க்கையிலும் சரி தன்னுடைய பர்சனல் லைஃப்லயும் சரி ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தை கடைபிடித்த ஒரு தலைவர். அந்த ஒழுக்கம்ன்றது வந்து இன்னைக்கு தேவர் சமுதாயத்துக்கு மிக முக்கியமான ஒரு சாத்தியக்கூறா வந்து இருக்குது. அனைவருமே ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கு. ஸோ அவருடைய சதைய ஒரு ஜெயந்தி விழாவுக்கும் சரி படத்துக்கும் சரி நம்ம ஆடல் பாடல் உற்சாகத்தை படுத்தலாம் ரெண்டாவது விஷயம். அவருடைய சுய ஒழுக்கம், அந்த சுய ஒழுக்கம்ன்றது தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த சுய ஒழுக்கத்தை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அதற்கு அவர் வடிவில் வந்த அந்த படத்தை வந்து அனைவரும் பார்க்குமாறு உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட நாலு வருடங்களுக்கு முன்பாகவே ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் கொடுத்து கடுமையான எதிர்ப்புகள் தெரிவித்த சௌத்ரி தேவர் அண்ணன் அண்ணன் அவர்களை எந்த காலகட்டத்திலையும் வந்து யாரும் மறக்க வேண்டாம் என்று நான் இந்த வீடியோ இந்த காணொலி வாயிலாகவே வந்து கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அண்ணன் வந்து இந்த படத்துக்காண்டி ஆரம்பத்துல வந்து அவர் வாங்கி கொண்ட அம்புகள் வந்து அதிகம். அதே மாதிரி ஐயா நவமணி தேவர் அவர்களையும் யாரும் மறந்துட வேணாம், அவரும் இதுக்காண்டி வாங்கிய அம்புகள் அதிகம். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் வந்து எல்லாம் மனசுல வச்சுக்கோங்க, இந்த படத்தை வந்து தவற விடாதீங்க. ஏன்னா இதே மாதிரி படம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து வந்துச்சு. பட் ஆனா வந்து கொஞ்சம் கார்ட்டூன், கொஞ்சம் அவரோட ரியல் போட்டோஸ் இதெல்லாம் போட்டு சென்னையில வந்து பாத்தீங்கன்னா மொத்தமே ரெண்டு ஷோவோ மூணு ஷோவோ தான் ஓடுச்சு. ஐம்பத்தோரு ஒரு ரெண்டு மூணு இடத்துல தான் ஓடுச்சு. அப்ப வந்து எங்களால பார்க்க முடியல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க வேண்டிய சூழ்நிலை எல்லாத்துக்குமே இருக்கு. ஆக தயவுசெய்து வந்து ஆன்லைன்ல எதுவும் பார்க்காம நீங்க போய் டைரக்டா வந்து தியேட்டர்ல பாருங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டா வந்துகிட்டு இருக்கு. சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட், ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி இன்னைக்கு வந்து இப்ப சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல தேவோட்டையில வந்து அருணா தியேட்டர்ல வந்து இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. தயவுசெய்து வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்க வேணாம். அனைத்து இளைஞர்களும் தங்களுடைய அந்த ஒரு பொன்னான வாய்ப்பை வந்து பயன்படுத்திக் கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.